மேக்ஸில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து டைம் அண்ட் ஒர்க். ஓகேவா? ஃபஸ்ட்டு சம் பாருங்க. A can do a piece of work in twenty days, B can do the same work in thirty days. How long will it take to do the work டுகெதர்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏ வந்து ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிப்பார், பி வந்து ஒரு வேலையை முப்பது நாட்களில் முடிப்பார். இருவரும் சேர்ந்து வேலை பார்த்தால் அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா ஏ எடுத்துக்கோங்க, பி இவர் ஏ வந்து டுவெண்ட்டி டேஸில் முடிக்க முடிப்பாங்க, பி வந்து அதே வேலையை முப்பது நாட்களில் முடிப்பாங்க. ஸோ இது ரெண்டுக்கும் காமன் பாயிண்ட் என்னன்னு நம்ம பார்க்கணும். இப்போ ஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து டுவெண்ட்டி, ஃபார்ட்டி, சிக்ஸ்டி அந்த மாதிரி டேஸ் வரும். ஸோ தேர்ட்டி, அதாவது எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், common factor. So thirty, sixty, nineteen வருமா இதோட மல்டிபிள்ஸு. ஸோ இது ரெண்டுக்கும் காமனாக என்ன இருக்குது? சிக்ஸ்டி இருக்குது. ஸோ எல்சிஎம் இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இந்த காமன் ஃபேக்டர் தான் வந்து உங்களுக்கு டோட்டல் ஒர்க்கு. ஓகேவா? அவங்க பார்த்த டோட்டல் ஒர்க்கு சிக்ஸ்டி. ஸோ வந்து இப்போ நம்பர் ஆஃப் டேஸ், அதாவது இவங்க எத்தனை நாள் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற நம்பர் ஆஃப் டேஸ் இன்டூ அவங்களோட இண்டிவிஜுவல் எஃபிஷியன்சியை வந்து மல்டிப்ளை பண்ணால் ஒர்க் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இது ஒரு general formula. So total work இது வந்து நம்பர் ஆஃப் டேஸாக. So total work divided by sixty divided by twenty three வரும். இதுதான் எஃபிஷியன்சி. ஓகேவா? அதுமாதிரி சிக்ஸ்டி டிவைடட் பை தேர்ட்டி வந்து டூ வரும். இதுதான் இதோட பியோட எஃபிஷியன்சி. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா எத்தனை நாள்னு கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் ஒர்க்கு நமக்கு தெரியும் சிக்ஸ்டி டிவைடட் பை ரெண்டு பேரோட எஃபிஷியன்சியும் அதால் டிவைட் பண்ணால் நமக்கு வந்து எவ்வளோ நாள்னு தெரிஞ்சிடும். ஸோ அதாவது ஒர்க்கு ஒர்க் அதாவது work equal to number of days equal to work divided by efficiency. So டோட்டலும் divided by ரெண்டு பேரும் சேர்ந்துங்கிறதுனால ரெண்டு பேரோட எஃபிஷியன்சியும் ஆட் பண்ணி டிவைட் பண்ணணும். அப்போ sixty divided by five is equal to twelve days தான் அவங்க வந்து சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்க வேலை பார்த்துருப்பாங்க. ஓகேவா? அதாவது ஏ வந்து டுவெண்ட்டி டேஸில் வேலையை முடிப்பார், பி வந்து தேர்ட்டி டேஸில் வேலையை முடிப்பார். ரெண்டு பேரும் தனித்தனியாக வேலையை முடிக்கிற நாட்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா எவ்வளோ நாள் வேலை பார்ப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டுக்கு ரெண்டு பேருக்கும் எல்சிஎம் எடுத்தால் ரெண்டு டேஸ்க்கும் எல் எல்சிஎம் எடுத்தால் டோட்டல் ஒர்க் வந்து கிடச்சிரும். So total work divided by efficiency தான், divided by number of days தான் efficiency. So sixty by twenty thirty, sixty by thirty டூன்னு போடுறோம். இப்போ டோட்டல் ஒர்க்கு நமக்கு தெரியும். இப்போ ஒர்க்கு அதாவது நம்பர் ஆஃப் டேஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்ததுங்கும் போது டோட்டல் ஒர்க் டிவைடட் பை ரெண்டு பேரோட எஃபிஷியன்சியும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ண டிவைட் பண்ணால் total work equal to sixty divided by three plus two. ஓகேவா? அப்போ டுவெல் டேஸ் வருது. நெக்ஸ்ட் சம் பாருங்க. A can do a piece of work in four days, B can do the same work in twelve days. How long will it take to do the work டுகெதர்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏ வந்து ஒரு வேலையை நான்கு நாட்களில் முடிப்பார், சரியா? பி வந்து அதே வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார், சரியா? ஸோ இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எப்படி போடுவீங்க? ஃபோர் கமா டுவெல் வந்து ஃபோரால் போட்டிங்கன்னா one three. So four three are twelve. L C M வந்து நமக்கு டுவெல் வருது. இதுதான் வந்து டோட்டல் ஒர்க்கு.
ஓகேவா? இப்போது ஒர்க்கை வந்து டேஸோட டிவைட் பண்ணும்போது எஃபிஷியன்சியாக twelve by four three, twelve by one twelve one. ஓகேவா? எஃபிஷியன்சி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து நம்பர் ஆஃப் டேஸை எஃபிஷியன்சியோட மல்டிப்ளை பண்ணும்போது டோட்டல் ஒர்க்கு கிடைக்கிது. ஸோ டோட்டல் ஒர்க் வந்து டுவெல்லு டிவைடட் பை எஃபிஷியன்சி, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்துங்கும் போது த்ரீ ப்ளஸ் ஒன் ஃபோர். ஓகேவா? இதை வந்து போட்டிங்கன்னா நம்பர் ஆஃப் டேஸ் வந்து கிடச்சிருமா? இப்போ வந்து த்ரீ டேஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்துருந்தா மூணு நாள் வேலை பார்த்துருப்பாங்க. மூணாவது சம் பாருங்க. அதாவது A and B together can do a piece of work in eight days, but A alone can do it in twelve days. How many days would B alone take to do the same work ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏவும் பியும் சே ஏ வந்து டுவெல் டேஸில் அந்த வேலையை பார்ப்பாரு, பி எத்தனை நாள்லன்னு நமக்கு தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து எயிட் டேஸ். ஓகேவா? எயிட் டேஸில் வந்து வேலையை முடிப்பாங்க. ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். டுவெல் அதாவது எயிட் சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி ஃபோர் அப்படி போகுமா மல்டிபிள்ஸு? இதுக்கு டுவெல் டுவெண்ட்டி ஃபோர். ஸோ இது வந்து காமனாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. So least common fact multiple வந்து டுவெண்ட்டி ஃபோர். இதுதான் நமக்கு டோட்டல் ஒர்க்கு. இப்போ எஃபிஷியன்சி கண்டுபிடிக்கணும். So twenty four by twelve two, twenty four by eight three. So வந்து இது ரெண்டோட எஃபிஷியன்சி ஆட் பண்ணது தானே இந்த ஏ ப்ளஸ் பியோட எஃபிஷியன்சி. ஸோ இங்கே என்னவா இருந்திருக்கும்? ஒன்னாக இருந்திருக்கும். ஓகேவா? இங்கே வந்து ஒன்னாக இருந்திருக்கும். ஸோ எஃபிஷியன்சி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? பி அலோன், பி மட்டும் வேலை பார்த்துருந்தா எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் ஒர்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபோரு டிவைடட் பை பியோட எஃபிஷியன்சியை தான் அதை மட்டும் நம்ம வந்து டிவைட் பண்ணணும். ஏன்னா பி பார்த்த வேலை தானே கேட்டிருக்காங்க. ஸோ வந்து டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் பி வந்து முடிச்சிருப்பாரு. ஃபோர்த்து சம் பாருங்க. Two boys can finish work in ten days when they work together. The first boy can do it do it alone in fifteen days. Uh, Find in how many days will will the second boy do it alone கேட்டிருக்காங்க. இந்த சம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஆன்சர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாய், ஓகேவா, செகண்ட் ஒன் ப்ளஸ் டூ. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாய் வந்து ஃபிஃப்டீன் டேஸில் முடிப்பார். இது வந்து நமக்கு செகண்ட் பாய் வந்து தெரியாது. ரெண்டு பேரும் சேர்ந்துன்னா எத்தனை நாளில் முடிப்பாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்துன்னா டென் டேஸில். ஓகேவா? ஸோ இந்த ஃபிஃப்டீனுக்கும் டென்னுக்கும் எல்சிஎம் எடுத்தால் தேர்ட்டி வருமா? ஸோ எல்சிஎம் இ எஃபிஷியன்சி கண்டுபிடிக்கணுமா? இப்போ தேர்ட்டி பை ஃபிஃப்டீன் டூவா, தேர்ட்டி பை டென்னு த்ரீயா? ஸோ வந்து இது வந்து ஏ ஒன் ப்ளஸ் டூ, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாயும் செகண்ட் பாயும் சேர்ந்து பார்க்க பார்க்கும்போது அவங்களோட எஃபிஷியன்சி வந்து மூணாக இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு பாய்க்கு மட்டும் ரெண்டாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல என்ன வரும்? ஒன் வருமா? So total work thirty divided by second boy மட்டும்தான் அவரோட எஃபிஷியன்சி ஒன்று. ஸோ இதை வந்து டிவைட் பண்ணால் உங்களுக்கு வந்து தேர்ட்டி டேஸ் வரும். தேர்ட்டி டேஸ் வந்து செகண்ட் பாய் வந்து ஒர்க் பண்ணியிருப்பார்.